வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் சிறை. இந்த படத்தில் விக்ரம்பிரபு, அக்சய்குமார், அனிஷ்மா அனில்குமார் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. படத்தின் இயக்கம் சுரேஷ் ராஜகுமாரி. சிறை அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி படம் பார்க்க போகும் அனைவரையும் 2 மணி நேரம் சீட்டில் கட்டி போட்டு சிறை பிடிக்கும் ஒரு அழகான படம் தான் சிறை. நம்ம எத்தனையோ போலீஸ் படம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தை பார்த்தோம்னா அத்தனை படமும் மறந்து போகும். அந்த அளவுக்கு விஷுவலாகவும் ஆக்டிங்காகவும் பின்னணி ஸ்கோர்லையும் அனைவரின் நடிப்புலையும் நம்மளை அப்படியே உட்கார வச்சு அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஒரு ஒரு தரமான படத்தை கொடுத்துருக்காங்க படக்குழு. கதைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பையன் இந்து பொண்ணை லவ் பண்ணுறான். இது வந்து அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருது. இதை பொறுத்துக்க முடியாத அவங்க அப்பா வந்து ஹீரோவும் ஹீரோ அம்மாவையும் வந்து அட்டாக் பண்ணுறாரு. இதில் ஹீரோவோட அம்மாவை அடிக்கும் பொழுது இதை பொறுத்து கொள்ள முடியாத ஹீரோ வந்து ஹீரோயினோட அப்பாவை அட்டாக் பண்ணுறான். அவர் ஒரு கல்லில் விழுந்துடுறாரு, இறந்துடுறாரு. இந்த கொலை கேஸில் மாட்டி ஜெயிலுக்கு போகிறான். அவன் இஸ்லாமிய பையன் அப்படின்றனால உள்ளே நடக்கக்கூடிய சில சம்பவங்கள், இவனை வெளியே எடுக்கக்கூட அரசு வழக்கறிஞர்கள் முன் வரலை. இதனால் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், இவன் யாரால் வெளியே வந்தான் அப்படின்றதான் படத்தோட கதை. எத்தனையோ போலீஸ் ஸ்டோரி படங்கள் நம்ம பார்த்துருந்தாலும் காவல்துறை மேலே நமக்கு எப்போவுமே ஒரு தப்பான எண்ணம் தான் இருக்கும். போலீஸ்னாலே திருட்டு பசங்க, சும்மாவே வந்து வழிமறிப்பானுங்க, வழிப்பறி பண்ணுவானுங்க, நம்மகிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் சரியாக இருந்தாலும் நம்மகிட்ட வந்து பணம் பிடுங்காமல் விட மாட்டானுங்க, ஏதாவது வழக்கு விஷயமா ஸ்டேஷனுக்கு போயிட்டா கூட சரியாக விசாரிக்க மாட்டாங்க, எவன் பணம் கொடுக்கானோ அவனுக்கு சாதகமாக விசாரிப்பாங்க, உண்மைக்கெல்லாம் இந்த ஊரில் இடம் கிடையாது, காவல்துறையில் யாருமே அந்த நல்லவங்கெல்லாம் கிடையாது அப்படின்ற பல பேரோட எண்ணத்தில் மண்ணள்ளி போடுற மாதிரி காவல்துறையிலும் இப்படி ஒரு நல்லவன் இருக்கிறானா அப்படின்னு காவல்துறை மேலே ஒரு மரியாதை வர்ற அளவுக்கு விக்ரம் பிரபுவோட நடிப்பு. மனுஷன் பல படங்கள் நடிச்சிருந்தாலும் பேர் சொல்கிற மாதிரி 3 படங்கள் தான். ஒன்று கும்கி, இன்னொன்று டானாக்காரன், அடுத்து அந்த வரிசையில் காலத்துக்கும் பேர் சொல்கிற மாதிரி ஒரு படம் இருக்குது அப்படின்னா அதுதான் சிறை. இவ்வளோ அன்பாக ஒரு போலீஸ்காரன் இருப்பானா, கைதிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவானா, கைதியை இப்படிலாம் காப்பாற்றுவாங்களா அப்படின்னு எண்ணக்கூடிய அளவுக்கு காவல்துறை மேலே ஒரு அளவு கடந்த ஒரு மரியாதையை கொடுக்கும் அளவுக்கு தம்பி விக்ரம்பிரபு நடிச்சிருக்காப்புல. அந்த காவல்துறை உடைக்கி கணக்கச்சிதமாக பொருத்தக்கூடிய ஒரு ஹீரோ அப்படின்னா அது விக்ரம்பிரபு தான். அதை நம்ம டானாக்காரன்லையும் பார்த்துட்டோம், இந்த படத்துலையும் பார்த்துட்டோம். பட் அவ்வளோ சாஃப்டாக தனக்கு இந்த படத்தில் ஒரு முக்கியமான கெஸ்ட் ரோல் தான், நம்ம ஹீரோ கிடையாது அப்படின்னா கூட எந்த இடத்துலையும் ஒரு ஈகோ பார்க்காம அவ்வளோ அழகாக தத்ரூபமாக தனக்கு கொடுத்த வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணி ஒரு நல்ல போலீஸ் அப்படின்ற பேரை வந்து விக்ரம்பிரபு சம்பாதிச்சிட்டாப்புல. அதே மாதிரி படத்துடைய ஹீரோ பார்த்தீங்கன்னா புது பையன் என்ன நடிக்க போகிறான், ஏதோ ஏனோ தானோ நடிப்பான், அதுவும் வந்து அவன் ப்ரொடியூசரோட பையன், அப்படி நடிப்பே வராது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா போய் உள்ள பிச்சு பெடல் எடுத்திருக்கான். என்ன ஒரு நடிப்புங்க, நடிப்பு அரக்கன் யார் யாரையா சொல்கிறோம். இந்த பையனுடைய நடிப்பை பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, இவன் தாங்க நடிப்பு அரக்கன் அப்படின்னு. அப்படி ஒரு அசாத்திய நடிப்பு. ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், எங்கள் அப்பா வந்து பெரிய ப்ரொடியூசரு, நான் அந்த மாதிரி கேவலமான உடை அணிந்து நடிக்க மாட்டேன், பிச்சைக்காரன் கேரக்டர் நடிக்க மாட்டேன், நான் வந்து லெஜெண்ட் மாதிரி நல்லா பயங்கரமாக கோட் சூட்லாம் போட்டு தான் நடிப்பேன் அப்படின்றது இல்லாமல் அவனுக்கு கொடுத்த வேலையை ரொம்ப இயல்பாக ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருந்தான். நான்லாம் மிரண்டுட்டேன், எப்படி அந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான நடிப்பை கொடுத்துருந்தான். அதாவது அந்த பொண்ணோட அந்த படத்தோட நாயகி நேரில் பார்க்குறப்ப ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. ஆனால் என்ன ஒரு நடிப்புங்க அது. பல சீன்கள் சொல்லலாம். அந்த பொண்ணோட காதல் போர்ஷனாக இருக்கட்டும், காதலனுக்காக ஏங்கி வரக்கூடிய சீனாக இருக்கட்டும், என் காதல் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக பெற்றோர்களை எதிர்த்து வாதாடக்கூடிய இடமா இருக்கட்டும், கோயிலில் நம்ம காதல் கை கூடணும்னு வேண்டிக்கிற இடமா இருக்கட்டும், அதோட பரிதவிப்பாக இருக்கட்டும், தமிழ் சினிமாவில் ஒரு புது ஹீரோ புது ஹீரோயின் கிடைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவும் நல்ல ஹீரோ நல்ல ஹீரோயின் கிடைச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி படத்தில் வில்லனா பண்ணியிருக்க மரியம் அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆக்டிங்கும் பார்த்தீங்கன்னா நமக்கே அவர் மேலே ஒரு கோபம் பயங்கரமாக வந்துடும். அடா இவன் இப்படி இப்போ இவ்வளோ தூரம் ரவுடித்தனம் பண்ணுறானே குடிச்சிட்டு வந்து அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு ஒரு டெரர் வில்லன் மாதிரியே பண்ணிருக்காரு. ஆனால் நேரில் பார்த்தா மனுஷன் ஒல்லி குச்சியாக ஓம குச்சியாக இருக்காரு. படத்தில் பின்னி பெடல் எடுத்தார். அதே மாதிரி ஹீரோயின் அக்காவும் ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப இயல்பான நடிப்பு, நேர்த்தியான நடிப்பு. அதே மாதிரி அண்ணா மூணார் ரமேஷ் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு டைலாக் ஒன்று பேசுவார். ஏன்னா இஸ்லாமியனாலே கேவலமாக தீவிரவாதியாகவே பார்க்குறீங்க, இஸ்லாமியன் எத்தனையோ நல்லவங்க இருக்காண்டா. 1975 தமிழனுக்காக குரல் கொடுத்து முதல் தீ குளித்தது ஒரு இஸ்லாமியன் தாண்டா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இன்னைக்கு பல பேர் இஸ்லாமியர்களை வந்து கேவலமாக பார்க்குறோம் தெரியுமா. இவங்க எல்லாருமே மதவாதிகள், தீவிரவாதிகள், இவங்க எல்லாருமே வந்து கெட்டவங்க தான் அப்படின்ற ஒரு கருத்தை நம்ம மனசை பதிய வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. ஆனால் இந்த படத்தை பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் நல்லவங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு எண்ணத்தை பதிய வைப்பாங்க. ரெண்டு சீன் தான் வந்தாலும் மூணார் ரமேஷோட ஆக்டிங்லாம் உண்மை நல்லா அருமையாக பண்ணியிருந்தார். அதே மாதிரி படம் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிமாறன் படம் பார்க்குற ஃபீல் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் இருக்கும். ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், மேக்கிங்காக இருக்கட்டும், விஷுவலாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், படமாக்கிய கேமராவாக இருக்கட்டும், சும்மா புகுந்து விளையாடி இருக்காங்க. படத்துக்கு மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்றம் இறக்கம், படம் வேற லெவல். உண்மையிலே என்னை சிறை பிடித்தது. கண்டிப்பாக உங்களையும் இந்த படம் வந்து சிறை பிடிக்கும். உங்களை மாதிரி படம் பார்க்க போகிற அனைவரையும் இந்த படம் சிறை பிடிக்கும். டியூரேஷன் வந்து 2 மணி நேரம் 5 நிமிஷம் தான்.
இடவலைக்கு எழுந்து வெளியே போகும்போது கூட நமக்கு அடுத்த சீன் என்னவா இருக்கும், இந்த பொண்ணும் பையனும் சேர்ந்துருவாங்களா, இல்லை இந்த பையன் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியோடையே நம்ம போவோம். இந்த படம் பார்க்க போய் உட்கார்ந்து ஒரு மூணாவது நிமிஷமே நம்ம கதைக்குள்ள அப்படியே ஐக்கியமாயிடுவோம். நம்ம படம் பார்த்துட்டு இருக்கும் பொழுது நம்ம அக்கம் பக்கத்தில், நம்ம வீட்டுக்கு எதிரில், இல்லை நமக்கு ஒரு சொந்த பிரச்சனை நடக்கும் தெரியுமா, அதை பார்க்குற மாதிரியே நம்ம கதையோட்டத்தோட ஒண்டி போகக்கூடிய அளவுக்கு கதையை நகர்த்திய விதம் ரியலி சூப்பர். உண்மையிலேயே தமிழ் சினிமாவில் நல்ல படம் வரலை, எல்லாமே வந்து கேவலமான படங்கள் வருது, தமிழ் சினிமாவில் நல்ல படம் வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த படத்தை போய் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவிலும் நல்ல இயக்குநர்கள், நல்ல படங்கள் எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் இருக்காங்க அப்படின்றது உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்தோட கடைசி படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 25ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த வருஷத்தோட கடைசியாக வெற்றியாகிற பிளாக் போஸ்டர் படம், ஒரு நல்ல படம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. படம் பார்க்க போகிற உங்களையும் 2 மணி நேரம் சிறைபிடிக்கும் அளவுக்கு ஒரு அருமையான திரைக்கதை அமைப்போடு வந்திருக்கக்கூடிய படம் தான் சிறை. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல படத்தோடு சந்திப்போம்.